வாழ்ந்த காலத்தில் இவரை மாதிரி வாழ முடியுமா என்று எல்லோரும் ஆச்சரியப்படும்படி வாழ்ந்தவர். வாழ்ந்து முடித்த பின்பு இப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தானா என்று ஒரு மனிதனை தெய்வமாக எல்லோரும் கும்பிடும்படி ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்து முடித்த.
மதிய உணவு திட்டம், ஒன்பது அணைகள், பனிரெண்டாயிரம் பள்ளிகள், முப்பத்து மூன்றாயிரம் ஏரி குளங்கள், பல தொழிற்சாலைகள், நாட்டிற்காக ஒன்பது வருடம் சிறை, சொத்தில்லை, சொந்த வீடு இல்லை, எதிரிகளுக்கும் பிடித்த நல் மனிதர். இனி இப்படி ஒரு தலைவனை எப்பொழுது காண்போம்? கல்வி கண் திறந்த காமராஜருக்கு புகழ் நிறைந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தான் படிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, என் தேசத்து பிள்ளைகள் படிக்கட்டும் என்பதற்காக மூன்று மைலுக்கு ஒரு கல்விக்கூடத்தை உருவாக்கி கன்னி தமிழ்நாட்டில் கல்வி புரட்சிக்கு வித்திட்டாரே கர்ம வீரர் பெருந்தலைவர் காம.
அந்த நாடாரின் அந்த பெருந்தலைவர் காமராஜர் இல்லைன்னா இந்த நாடே தமிழ்நாட்டிலே யாருமே படிச்சிருக்க முடியாது.
மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜனி வந்தானம்மா.
தெருவுக்கு தெரு பள்ளிக்கூடங்களை திறந்து படிக்க வைத்த மேதை நமது ஐயா காமராஜ் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
முன்னூறு பேர் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் கண்டிப்பா திறந்தே ஆகணும். ஒரு பிள்ளை படிக்கிறதுக்கு மூணு மைலுக்கு மேல நடக்க கூடாது. அப்படி ஏற்பாடு பண்ணீங்கன்னா எல்லா பிள்ளைங்களையும் படிக்க வச்சிடலாமே.
ஒரு
தன்மானமே ஜீவன் என்று வாழும் கூட்டம் நம்ம கூட்டம். இந்த குணம் உள்ள மட்டும் எந்த நரிவால ஆட்டும்.
கத்தி புத்தி ரெண்டு சேர்ந்தால் வெற்றி வந்து மாலை சூட்டும். கருண உள்ளம் வாய் திறந்தால் காலம் உந்தன் நேர நாட்டும்.
வீரமும் அன்பும்
மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. எத்தனையோ தலைவருண்டு இந்நாட்டில், எவ்வளவோ பொருள் உண்டு அவர் வீட்டில். இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, அத்தனையும் பெற்றவர் தான் காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். இந்தியா என்பது அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. கண்ணும் கருத்துடனே காக்கும் மனத்துடனே, கண்ணும் கருத்துடனே காக்கும் மனத்துடனே எண்ணும் தலைவர் எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. எல்லாருக்கும் உள்ளவர் தான் நம் தலைவர், பொல்லாங்கு சொல்லாத பெரும் தலைவர். எல்லாருக்கும் உள்ளவர் தான் நம் தலைவர், பொல்லாங்கு சொல்லாத பெரும் தலைவர். எல்லா நலமுடனே எல்லோர் இதயத்திலும், எல்லார் நலமுடனே எல்லோர் இதயத்திலும் பல்லாண்டு வாழ வேண்டும் காமராஜா, பல்லாண்டு வாழ வேண்டும் காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. காமராஜா எங்கள் காமராஜா, எங்கள் காமராஜா.
அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் அன்பு வடிவான தலைவா, எங்கள் காமராஜ் என்ற தலைவா. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்று ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்று ஆசியாவின் திருவிளக்கே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
கர்ம வீரர் காலா காந்தி, கல்விக்கண் திறந்த கடவுள், ஏழை பங்காளர், படிக்காத மேதை, பாரத ரத்னா, உன்னத தலைவர், உண்மையான தலைவர், உத்தம தலைவர்.
அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, ஆதரவு நிழல் தரவே ஆலமரம் போன்றவரே. எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உமக்கிணையோ, எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உமக்கிணையோ, ஏழைக்கென பிறந்தவரே எங்கள் குலநாயகரே, ஏழைக்கென பிறந்தவரே எங்கள் குலநாயகரே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
ஒரு நாட்டின் முதலமைச்சர் ரேஷன் அரிசியை சாப்பிட்ட முதலமைச்சர் காமராஜரை தவிர உலகத்திலே எவனும் இருக்க மாட்டான்.
பிள்ளைகள் காலத்திலே வேலிக்கம்பி சிறைதனிலே, வெள்ளைகள் காலத்திலே வேலிக்கம்பி சிறைதனிலே, நிகழ்ந்த கனவு எல்லாம் நினைவாக முடிந்ததையா. விருதுநகர் ஊர்தனிலே விளைகின்ற பருவத்திலே, விருதுநகர் ஊர்தனிலே விளைகின்ற பருவத்திலே, கொடியேற்றி நடந்த கதை குவலயத்தில் மணக்குதையா. கொடியேற்றி நடந்த கதை குவலயத்தில் மணக்குதையா. நீரின்.